ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ரெண்டு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தமாக ரெண்டரை சென்ட்டில் வடக்க பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து அஞ்சு வீடு இருக்குது. அஞ்சு வீடுமே ஒரே மாதிரி வடக்க பார்த்த வாசல் தான். ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கீழே ரெண்டு வீடு இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு வீடு இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் ஒரு வீடு இருக்குது. தண்ணி வசதி போர் தண்ணி வசதி இருக்குது. எல்லா வீட்டுக்குமே தனித்தனியாக சர்வீஸ் இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா school, college, bus stop, medical shop, A T M, hospital, petrol bunk இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. பாதை வசதி பதினெட்டு அடி பாதை வசதி. இந்த வீட்டோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வீடும் சேர்த்து நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. வீட்டை நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் பேசிக்கலாம். ரெண்டாவது வீடு பார்த்திங்கன்னா மொத்தமாக ரெண்டு சென்ட்டில் கிழக்க பார்த்த வீடாக இருக்குது. இந்த ரெண்டு சென்ட்டில் முக்கால் சென்ட்டில் மட்டும்தான் வீடு இருக்குது. மீதி இருக்கிற எல்லா இடமுமே எம்டியாக தான் இருக்குது. அந்த வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. பாதை வசதி பதினெட்டு அடி பாதை வசதி இருக்குது. தண்ணி வசதி நல்ல தண்ணி வசதி இருக்குது. அண்ட் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. வீட்டை நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் பேசிக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டெல்லாம் நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate seven three seven three seven nine seven nine three six இந்த கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.